காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 439. ஞானத்துக்கும் விஷ்ணு. மகாவிஷ்ணுதான் இந்த லோக வியாபாரத்தை நிர்வாகம் பண்ணும் பரிபாலன மூர்த்தி. அதனால் அவன் தானாகவே தன் உத்தியோகப்படி ஆர்த்தனுக்கும் அர்த்தார்த்திக்கும் அனுகிரகம் பண்ணிவிட்டு போகிறான். ஆனால் அவன் இதற்கு மேல் ஞான வைராகியாதிகளை அனுகிரகிக்க சக்தி இல்லாதவனா என்ன? இல்லை. நாராயணம் பத்மபுவம் என்று பிரம்ம வித்யா ஆச்சாரியர்களிலேயே அத்வைதிகள் அவனைத்தான் முதலாவதாக வைத்து நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். லோக பாலகனேதான் லோக விவகாரமெல்லாம் முடிந்து போகிற தத்துவத்துக்கு முதல் ஆச்சாரியனாக இருக்கிறான். அதனால் அவனிடம் ஞான பிரார்த்தனையும் பண்ணலாம். ஞானம் முக்தி சிவன்தான் தருவான். இந்த லோக விவகாரத்துக்குத்தான் விஷ்ணுவை பிடிக்க வேண்டும் என்று தப்பாக நினைத்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்று பகவத்பாதாள் நினைத்தாரோ என்னமோ. இப்படி தோன்றுகிற மாதிரி ஞான உதயத்துக்கு பூர்வாங்கமான சித்த சுத்திக்கு வேண்டிய விஷயங்களையே இந்த ஷட்பதி முதல் ஸ்லோகத்தில் பிரார்த்திக்கிறார். இகம் பரம் போகம் ஞானம் என்பதில் இரண்டையும் மகாவிஷ்ணு அனுகிரகம் செய்வார் என்று காட்டி குறிப்பாக இந்த ஸ்துதியில் இரண்டாவதையே அவனிடம் கேட்கச் சொல்லிக் கொடுக்கிறார். ஷட்பதி மட்டுமில்லை, இன்னும் அநேக ஸ்தோத்திரங்களிலும் மகாவிஷ்ணுவை ஆச்சாரியால் ஞானதாதாவாக வைத்தே பிரார்த்திக்கிறார். ஞான வைராக்கியங்களுக்கு பாடின பஜகோவிந்தத்தில் அவர் சொல்லியிருப்பது கோவிந்தனைத்தானே. ஹரிமீடே ஸ்தோத்திரம் என்று அத்வைத்தமாக பண்ணியிருக்கிறார். அதிலே ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் சம்சார இருட்டை அழிக்கும் ஹரியை ஸ்தோத்திரிக்கிறேன், தம் சம்சார துவாந்த விநாசம் ஹரிம் ஈடே என்று முடித்திருக்கிறார்.